வணக்கம் அன்புக்குரிய சொந்தங்களே, மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. இந்த வீடியோவை பார்த்ததுமே புரிஞ்சிருக்கும் இன்னைக்கு யாரை பற்றி நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோட சேனலை. அதே மாதிரி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். அந்த வகையில் இப்போது ஃபேஸ்புக் எடுத்தாலும், வாட்ஸ்அப் என்னுடைய ஸ்டேட்டஸ் எடுத்தாலும், ட்விட்டருக்கு போனாலும், இன்ஸ்டாகிராம் போனாலும் இந்த நடிகையை பற்றி அதிகமான பேச்சுக்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் உலக நாயகன் எங்களுடைய கமல்ஹாசன் அவருடைய மூத்த மகளான sruthihassan, பிரபல ஓவியராக இருக்கக்கூடிய சாந்தனு, இவங்க ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட 4 வருஷங்கள் வந்து காதலிச்சிட்டு இருக்காங்க. எப்போது திருமணம் அப்படிங்கிற பேச்சை வந்து ரசிகர்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து இப்போது வெளியாயிட்டிருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி தெரியலை. இருந்தாலும் கூட ரெண்டு பேரும் அவங்களுடைய சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்திருந்த ஃபோட்டோஸாக இருக்கட்டும், அல்லது வந்து நினைவுகளாக இருக்கட்டும், காணொளிகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இப்போது டிலீட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது உண்மைக்கும் இவங்க பிரேக்கப் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் வந்து ஒஃபிஷியலாக இதை வந்து இவங்க அறிவிக்கலை அப்படின்னு சொல்லி சாந்தனுக்கிட்ட ஒரு பத்திரிகை நேர்காணலில் வந்து பத்திரிகையாளர்கள் போய் சந்திச்சிருக்கிறாங்க. அப்போ தான் வந்து சொல்லியிருக்காரு சாந்தனு என்ன அப்படின்னா, சிலரது உண்மையான முகம் வந்து இப்போது தெரிய வந்திருக்கு, இதை பற்றி நான் வந்து பேச விரும்பலை, இனிமே இதை வந்து நான் பேசவும் விரும்பலை, யாரும் எதுவுமே கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி பதில சொல்லியிருக்காரு. அப்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது. அந்த வகையில் வந்து எப்போதுமே வந்து பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை தான் எங்களுடைய sruthihassan அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் அறிவு திரைப்படம் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகி அதே மாதிரி ஸ்ரீதர், பூஜை அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான திரைப்படங்களில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. தமிழ் தாண்டி தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹிட்டான நிறைய திரைப்படங்களை எங்களுக்காக கொடுத்த நடிகை அப்படின்னு சொன்னால் sruthihassan அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தில் கூட இனிமேல் அப்படிங்கிற ஒரு பாடல் வெளியாக இருந்தது. யோகேஷ் கனகராஜோட வந்து நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து யோகேஷ் கனகராஜோட வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து நடிச்சிருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போதே வந்து என்னப்பா இங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கூட இந்த பாடலுக்கு எக்கச்சக்கமான வரவேற்புகள் கிடைச்சிருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியே ஆகணும். இந்த நேரத்தில் எங்களுடைய இயக்குனர் யோகேஷ் கனகராஜை பற்றி நம்ம சொல்லணும். விக்ரம் திரைப்படம் மிக முக்கியமான ஒரு ஹிட்டான திரைப்படத்தை எங்களுடைய உலக நாயகன் கமல்ஹாசனுக்காக கொடுத்திருந்த நடிகர் இயக்குனர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கமல்ஹாசன் வந்து சொன்னதுனால தான் வந்து இந்த பாடலை வந்து நான் நடிச்சிருக்கேன், இல்லாட்டி எனக்கு நடிக்கிறதுலாம் வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை, எல்லாருமே காரி துப்பிடுவாங்க நான்லாம் நடித்தா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து யோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிற நேரத்தில் தான் இப்படி ஒரு செய்தி வந்து கமல்ஹாசன் வீட்டில் நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கமலஹாசனுடைய மூத்த மகள் sruthihassan அதே மாதிரி சாந்தனுக்கு இடையிலான காதல் வந்து வீட்டுக்கும் தெரியும். தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், இந்த மாதிரி குடும்ப நிகழ்வுகள், பண்டிகைகள் எல்லாத்துலேயும் வந்து தன்னுடைய காதலரோட தான் வந்து பங்கு பெற்றிருப்பாங்க எங்களுடைய sruthihassan அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். ஆகவே வந்து உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் அதே மாதிரி சரிகா ரெண்டு பேருக்குமே வந்து இவங்களுடைய காதலில் வந்து விருப்பம் இருந்திருக்கு. திருமணம் வந்து கூடிய சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே யோசிச்சிருப்போம். இந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு செய்தியும் வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட 4 வருஷம் இவங்களுடைய காதல் வந்து போயிட்டு இருந்தது. மும்பையில் கூட இவங்களுடைய தனியான ஒரு வீட்டில் வந்து இவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்க நேரத்தில் தான் இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, லண்டனில் வந்து இவங்க மைக்கேல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு வர்த்தகரை வந்து இவங்க வந்து காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த காதல் பிரேக்கப்புக்கு பிறகு தான் இவங்க வந்து சாந்தனு வந்து காதலிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 பேரை வந்து காதலிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஸ்ருதிஹாசனுடைய ஒரு நல்ல ரசிகையா, அவங்களுடைய திரைப்படங்களை பார்த்து எப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வியர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு ரசிகையாக வந்து கூடிய சீக்கிரம் இவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே விஷ் பண்ணுவோம். சந்தோஷமான வாழ்க்கை வந்து இவங்க வாழும்பொழுது தான் வந்து நிறைய புதிய புதிய படைப்புகள், புதிய புதிய திரைப்படங்கள்லாம் வந்து வெளிவரக்கூடிய ஒரு நிலைமை காணப்படும். ஆகவே சூப்பரான லைஃப் வந்து ரெண்டு பேத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிட்டு, இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வகையில் இன்னும் பல சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்க வாரேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டிவ் தாங்க. அதே மாதிரி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணும்போது தான் என்னோடய சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்காக வந்து சேரும். இன்னொரு காணொலியில் உங்களுக்கு பிடிச்ச வகையில் வந்து இன்னொரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வாரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறுவது உங்கள் பிருந்தா ராஜகோபாலன். வணக்கம் மக்களுக்கு.